அதிமுக ஒரு பேரை கூட அவர் சொல்ல மாட்டேங்கிறார். திமுக தலைமையில ஒரு அணிங்க, நம்ம மக்களோட கூட்டணிங்க, பாஜக தலைமையில சில கட்சிகள் அப்படின்னு கடந்து போறாரு.
பாஜக தலைமையில் மற்றும் பலர்.
அரசியலில் அவர் என்ன சாதிச்சார்? இப்போ அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் இறங்கி விமர்சனம் வைக்கும் பொழுது அப்போ அதற்கான எதிர்மறை விமர்சனம் வரத்தானே செய்யும். எங்களுடைய செயல்பாடுகளை ஒருத்தர் வந்து விமர்சனமாக வைக்கும் பொழுது நாங்கள் அவங்களோட செயல்பாடுகளை விமர்சனமாக வைக்கிறது இயல்பு தானே.
முதலமைச்சர் அந்த பேரவையில பேசும்போது விஜய்க்கு டிஃபெண்ட் பண்ணி எடப்பாடி பழனிசாமி பேரவையில பேசுறாரு. ஸோ அவ்வளவு பண்ணது இப்ப கூட்டணி வேணாம், கூட்டணி இல்லைன்ற முடிவு எடுத்தோம்னா திரும்ப நீங்க விமர்சிக்கும் போது தானே அப்போ இந்த சந்தேகம் நமக்கு வருது.
கூட்டணி கிடையாது கிடையாது. பயந்து ஓடினவர் தான் இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த நாளைக்கு காலையில் எங்கள் எடப்பாடி இருப்பா இங்கே நின்று இதோட நிர்வாகத்தோட தோல்வின்னு வெளிச்சம் போட்டு காட்டலை அப்படின்னா இன்றைக்கி விஜய் வந்து புழலில் களி களி சாப்பிட்ருப்போம்.
அதே இபிஎஸ் அவர்கள் தான் விஜயோட மனநிலை நீங்க அப்போ புரிஞ்சுக்கோங்க, ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காருன்னா ஒரு மனநிலையை புரிஞ்சுக்கோங்க, ஏன் ஓடிட்டாருன்னு சொல்றீங்கன்னு அப்ப பேசினார் இல்ல.
கூட இருந்த நாலு பேர் ஒரு மாதம் காணும் கேஸ் போட்ட உடனே. விஜய் ஒரு பனையூர் போய் உட்காந்தவர் தான், ஆளையே காணும். ஒரு வழக்குக்கே எப்படி ஓடி ஒளிஞ்சாங்கன்னா இந்த மாதிரி எத்தனை பொய் வழக்கில் சமாளித்து சந்திச்சு எத்தனை பேரோட சதி வள சூழ்ச்சி எல்லாத்தையும் எதிர்த்து வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்ட கட்சியை பார்த்து பொருட்டே இல்லை அப்படின்னு அவர் பேசிட்டாருன்னா அது அவரோட முதிர்ச்சி.
ஜெயலலிதா, காமராஜர், எம்ஜிஆர் அவர்கள்லாம் அமர்ந்த நாற்காலியில ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுகவையும் அதிமுகவையும் விமர்சிக்கிறாரு. இவங்கெல்லாம் உட்கார்றாங்களே அப்படின்னு மக்கள் வந்து ஏங்கி தவிக்கிறாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல இபிஎஸ் அவர்களை தான் கோட் பண்றாரு.
அடுத்து சொல்லுங்கள், பனையூரில் தான் வைக்கணும் ஓட்டு போடுறதுக்கு, எல்லாரும் வந்து பனையூரில் ஓட்டு போட்டாங்கன்னா நூறுக்கு நூறு நாங்கள் தான் எடுப்போம்னு சொல்லி சொல்ல சொல்லிடுங்க. நான் அடுத்த வாரம் சொல்லிடுவாங்க, அது வாக்குச்சாவடிகள் எல்லாம் பனையூரில் விஜயின் வீட்டில் வைக்க வேண்டும் என்பது கோரிக்கை அப்படின்னு சொல்லி வச்சு அதை அதை கேட்டாலும் கேட்பாங்க.
இந்த ஆட்சிக்கு எதிராக சில வாக்குகள் இருக்கு அப்படின்னு சில பேச்சுகள்லாம் இருக்கும்போது அந்த வாக்குகள் விஜய்க்கும் போகும், அதிமுகவுக்கும் போகும். சீமானும் இப்ப விமர்சிக்கிறார். இப்படி போகும்போது எல்லாரும் சேர்ந்து திமுக வெற்றியை தான் உறுதிப்படுத்துறீங்க.
ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தேடுறதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயை கடுமையா விமர்சிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. விஜயும் வந்து பதிலுக்கு அவரும் தரப்புல கடுமையான விமர்சனம். பாஜக தலைமையில சில கட்சிகள் அப்படின்னு அதிமுக பேரையே சொல்லாம கடந்து போறாரு. இந்த விமர்சனத்தை இவ்வளவு சீக்கிரம் அதிமுக வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஏன்னா கூட்டணிலாம் வரும்லாம் நிறைய பேச்சுகள் இருந்தது, நிறைய விஷயங்கள் இருந்தது. இப்போ பரஸ்பர விமர்சனம் என்ன நடக்குது சார்?
வினை எதிர்வினை அரசியல் களத்தில் ரொம்ப சாதாரணமாக நடக்கிற விஷயம் தானே. ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு இப்போ நாங்கள் கட்சி ஆரம்பித்தாலும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுகின்ற வாய்ப்பை மக்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கோம், மக்கள் நல திட்டங்கள் கொடுத்துருக்குறோம், போராடி இருக்கோம், மக்களோட மக்களாக இருக்கோம். நம்மளை சிறுமைப்படுத்தும் விதமாக நேற்று முளைத்த காளான் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள்லாம் வந்து பேசும் பொழுது எதிர்வினை வருவது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்தான். இன்னமும் நாகரிக வரையறை தாண்டாமல் எதிர்வினையாக கொடுத்துட்டு இருக்கோம்.
அவ்வளோதான். எங்கள் நாகரிக வரையறை தாண்டுற வழக்கம் கிடையாது. வழக்கம் தாண்டாமல் எதிர்வினையாக கொடுத்து.
இல்ல, அவரு அதிமுக ஒரு பொருட் அந்த பேரை கூட அவரு சொல்ல மாட்டேங்கிறாரு சார். பா திமுக தலைமையில ஒரு அணிங்க, நம்ம மக்களோட கூட்டணிங்க, பாஜக தலைமையில சில கட்சிகள் அப்படின்னு கடந்து போறாரு.
விஜயோட ஒரே முதலீடு என்ன?
ரசிகர் பலம்.
இல்லை, அவர் திரைத்துறையை சார்ந்த திரை பிரபலம். இதுதான் அவரோட முதலீடு.
ம்
என்ன அந்த திரை பிரபலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபாலோவர்ஸ் கூட்டம், இவ்வளோதான். அரசியலில் அவர் என்ன சாதிச்சார், என்ன சாதனை பண்ணி இப்போ தான் வந்திருக்காரு.
இப்பதான் வந்திருக்காரு.
அதனால அவர் எங்கள் பேரை சொல்லலைங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்
அது அவரோட அறியாமையை காட்டுது, அது அவரோட முதிர்ச்சியை காட்டுது.
இல்லை சார், திமுகவை அவர் அங்கீகரிக்கிறாரு. திமுக தலைமையில சில கூட்டணி கட்சிகள்னு அவர் போட்டியை திமுகவுக்கு எனக்குன்னு ஃபிக்ஸ் பண்றது இல்ல. பாஜக சில கட்சிகள் அதிமுக பொருட்டே இல்லைன்ற இடத்துல எல்லாம் அவர் கொண்டு போய் அதிமுக வைக்கிறாரு.
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காருன்னு. அது அவர் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது.
இல்லை சார், அவர் அதை ரொம்ப மைனூட்டா பண்றாரு சார். அதிமுகவை சீன்ல இருந்து எடுக்கிற வேலை இப்ப இல்ல, முன்னாடியில இருந்தே அவர் அதை பண்ணிட்டு தானே இருக்காரு. அதிமுக பத்தி எங்கேயும் குறிப்பிட மாட்டாரு. களம் திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டின்னு கட்சி ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் அதிமுகவை இந்த களத்துல இருந்து அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை அப்பையில இருந்தே தொடங்கிட்டாரு இல்ல?
நாங்களே எவ்வளவோ பார்த்துட்டு வந்த இயக்கம் பிரதர். அதிமுக களத்தில் அப்புறப்படுத்துகிற வேலையெல்லாம் திமுகலாம் எவ்வளோ முயற்சி பண்ணிருக்காங்க. கருணாநிதி காலத்துலேருந்து எவ்வளோ முயற்சி ஓடி இருக்குது, இந்த கட்சியை உடைக்கிறதுக்குங்கிற வரலாறுலாம் இருக்குது. அவரோட விளம்பர யுக்தியை தான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
மக்கள் பணின்னு வந்தவர் மக்களுக்காக இது வரைக்கும் எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல. அதோட விளம்பர யுக்தியை அரசியல் களத்தில் அவரோட விளம்பர யுக்தி அஇஅதிமுக பேரை சொல்லாமல் சிறுமைப்படுத்துகிற மாதிரி பேசுவதும் சரி, அது ஒரு பொருட்டை இல்லாமல் பேசுவது, அது அவரோட அரசியல் முதிர்ச்சியை காட்டுது.
ம் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியா அதை ப்ளே பண்றாருல்ல. நீங்க அது அரசியல் முதிர்ச்சி இல்லைன்றீங்க, ஆனா அவங்க அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா பண்றாங்கல்ல.
நான் அதை தான் நான் வந்து நாகரிக நான் அதை தான் சொன்னேன், வியூகம் அப்படின்னு. நான் அவரோட விளம்பர யுக்தின்னு தான் டீசெண்டாக சொன்னேன்.
ம் இல்லை, இதுல விளம்பரம் எங்க சார் வருது? அவரும் ஒரு களத்துல போட்டி போடுறாரு. இன்னைக்கு மூணாவது மூணாவது பெரிய சக்தியா தமிழ்நாட்டுல இருக்கோன்னு அவர் கிளைம் பண்ணிக்கிறாங்க. பெரிய வாக்கு வங்கி இருக்கு. அவர் எங்க போனாலும் ரசிகர்கள் கூடுறதை நம்ம நிறைய காட்சிகள்ல பாக்குறோம். கட்டுக்கடங்காத கூட்டம் வருது அவரை பாக்குறதுக்கோ, இல்லை அது வாக்கம் மாறுமோ? இருபத்தெட்டு சதவீதம், இருபது சதவீதம், பதினஞ்சு சதவீதம் நேஷனல் ஊடகங்கள் எடுக்கிற சர்வேலே பதினேழுல இருந்து பதினெட்டுன்னு சொல்றாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் அவரை நோக்கி இருக்கும்போது அவரு அதிமுகவை நான் நான் ஒரு போட்டியாவே நினைக்கலன்னு சொல்றத இவ்வளோ நீங்க சொல்ற மாதிரி ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் இருக்கிற அதிமுக அதை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறீங்களோ?
சாதாரணமாக எடுத்துக்கல பிரதர். எதை கடந்து போகணுமோ அதை கடந்து போகணும், அவ்வளோ. எதற்கு எதிர்வினையாக இருக்கணுமோ எதிர்வினையாக இருக்கணும். இப்போ உங்களை மாதிரி ஒரு நாலு ஊடகங்கள் அதை கேட்குற மாதிரி வருதுல, அதான் விளம்பர யுக்திங்கிறது. இப்போ நீங்கள் அதை கேட்க மாட்டீங்கன்னா கூட அது ஒரு பேச்சு பொருளாக வந்திருக்காது. இந்த மாதிரி ஊடகத்தில் ஒரு நாலு பேர் இதை பேச்சு பொருளாக மாற்றணும்னு தெரிஞ்சு கையாளுற ஒரு விளம்பர யுக்தி அது. இப்போ நீங்கள் அதை கேட்காமலே விட்டீங்கன்னா அங்கே ஒன்றும் வேல்யூவே கிடையாது.
இல்லை, பொதுவாக இபிஎஸ் விஜய் பத்தின கேள்விக்கு இதுக்கு முன்னாடிலாம் கடந்து போயிட்டு இருந்தாரு. இப்போ அவரும் கடுமையான விமர்சனம். க கரூர்ல எங்க போனீங்க, நாற்பத்தோரு பேரை அனாதையாக்கிட்டீங்க, ஒரு திட்டமிடலும் கிடையாது, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இருந்தா என்ன தெரியும்னு அடுக்கடுக்கான விமர்சனத்தை அவரும் ரொம்ப கூர்மையா அள்ளி வீசுறாரே.
நீங்கள் நேரடி விமர்சனம் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் நேரடி தாக்குதலில் இறங்குறீங்க.
அப்போ எதிர்மறையாக பதில் சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லையே. இப்போ அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் இறங்கி விமர்சனம் வைக்கும் பொழுது அப்போ அதற்கான எதிர்மறை விமர்சனம் வரத்தானே செய்யும்.
ம்.
எங்களுடைய செயல்பாடுகளை ஒருத்தர் வந்து விமர்சனமாக வைக்கும் பொழுது நாங்கள் அவங்களோட செயல்பாடுகளை விமர்சனமாக வைக்கிறது இயல்பு தானே.
ம்.
அப்போ மக்கள் மன்றத்தை தெரியும்ல யார் என்ன பண்ணியிருக்காங்கன்னு.
இல்ல, இவ்வளவு நாளா அந்த செயல்பாடுகளை பத்தி நம்ம விமர்சனம் பண்ணாம தானே இருந்தோம்.
இவ்வளோ நாளாக அவர் வாய் மூடிட்டு தான் இருந்தார்.
கரூர் விவகாரத்துல கூட எல்லா முதலமைச்சர் அங்க த- பேரவையில பேசும்போது விஜய்க்கு டிஃபெண்ட் பண்ணி எடப்பாடி பழனிசாமி பேரவையில பேசுறாரு. ஸோ அவ்வளவு பண்ணது இப்ப கூட்டணி வேணாம், கூட்டணி இல்லைன்ற முடிவு எடுத்தோம்னா திரும்ப நீங்க விமர்சிக்கும் போது தானே அப்போ இந்த சந்தேகம் நமக்கு வருது.
இல்லை, இந்த ஊடகம் இந்த கரூர் சம்பவத்தை கூட்டணியோடு இணைச்சு இணைச்சு ரொம்ப கொச்சையப்படுத்துறீங்க நீங்கள்.
ம்.
ஒரு நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு, அவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதுதான் உண்மையாக மக்கள் இயக்கத்துக்கு, மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கான எண்ணம் அதாக தான் இருக்கும். மீண்டும் மீண்டும் இந்த கூட்டணி கணக்கோட பேசி ரொம்ப கொச்சைப்படுத்துகிறாங்க ஊடகத்தில்.
ம்.
கூட்டணி கணக்கு கிடையாது, பயந்து ஓடினவர் தான் இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த நாளைக்கு காலையில் எங்கள் எடப்பாடி இருப்பா இங்கே நின்று இதோட நிர்வாகத்தோட தோல்வின்னு வெளிச்சம் போட்டு காட்டலை அப்படின்னா இன்றைக்கி விஜய் வந்து புழலில் களி களி சாப்பிட்ருப்பார்.
ம். இல்லைங்க, அதே இபிஎஸ் அவர்கள் தான் விஜயோட மனநிலையை நீங்க அப்ப புரிஞ்சுக்கோங்க, ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காருன்னா ஒரு மனநிலையை புரிஞ்சுக்கோங்க, ஏன் ஓடிட்டாருன்னு சொல்றீங்கன்னு அப்ப பேசினாரு இல்ல?
அதான் சொல்கிறேன், அந்த அரசியல் அரசியல் அனுபவம் இல்லை அவருக்கு, அதை எப்படி கையாளுறதுன்னு தெரியல அப்படிங்கிறத தான் மனநிலைன்னு சொல்கிறாரு.
ம்.
எந்த இடத்துலையுமே வந்து ஒரு வரம்பு மீறிய விமர்சனமோ தனிநபர் தாக்குதலோ எதுவுமே வைக்கல எங்கள் எடப்பாடியார்.
ம். ம்.
அன்றைக்கி அடுத்த நாள் போய் அவர் சொல்லலைன்னா இன்றைக்கி நான் திரும்பவும் சொல்கிறேன், விஜய் புழலில் களி சாப்பிட்டு வந்திருப்பார். தேவைப்படும் போது நாங்கள் விஜய் பேரை சேர்த்துக்கோன்னு துரைமுருகன் பேசினார்ல, அப்போ திமுகவோட என்ன எண்ணமா இருந்துச்சு?
ம்.
ஏதோ ஒரு வாய்ப்பாக படுத்தி வழக்கை போட்டு விஜய் நம்ம ஆட்டி படைக்கலாங்கிற எண்ணத்தில் தான் இறங்குனாங்க. அன்றைக்கி போய் எடப்பாடியார் வெளிச்சம் போட்டு காட்டல அப்படின்னா இன்றைக்கி க களமே வேறு.
ம்.
கூட இருந்த நாலு பேர் ஒரு மாதம் காணும் கேஸ் போட்ட உடனே. விஜய் ஒரு பணியுற போய் உட்காந்தவர் தான், ஆளையே காணும். ஒரு வழக்குக்கே எப்படி ஓடி ஒளிஞ்சாங்கன்னா இந்த மாதிரி எத்தனை பொய் வழக்கில் சமாளித்து சந்திச்சு எத்தனை பேரோட சதி வள சூழ்ச்சி எல்லாத்தையும் எதிர்த்து வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்ட கட்சியை பார்த்து பொருட்டே இல்லை அப்படின்னு அவர் பேசிட்டாருன்னா அது அவரோட முதிர்ச்சி.
ம். இல்ல, ஊழல் கட்சின்னு காயின், தீய சக்தி ஊழல் கட்சி அப்படின்னு காயின் பண்றாரு. அதிமுகவை தீய சக்தின்றாரு, அதிமுகவை ஊழல் கட்சி. ஊழல் கட்சியை பத்தி நாம ஏன் பேசணும்னு நினைக்கிறாரு?
எதுக்கு எங்கள் பொன்மனச்செம்மல் புகைப்படம் வச்சார்? எதுக்கு புரட்சித்தலைவி அம்மா ஃபோட்டோ வச்சார்? அப்போ எதுக்கு வச்சார்?
ம். அதுக்கும் ஒரு அதுக்கும் ஒரு பதில் சொல்றாரு. ஜெயலலிதா, காமராஜர், எம்ஜிஆர் அவர்கள்லாம் அமர்ந்த நாற்காலியில ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுகவையும் அதிமுகவையும் விமர்சிக்கிறாரு. இவங்கெல்லாம் உட்கார்றாங்களே அப்படின்னு மக்கள் வந்து ஏங்கி தவிக்கிறாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல இபிஎஸ் அவர்களை தான் கோட் பண்றாரு.
அதாவது ஒரு ஒரு தெளிவுக்கு வர சொல்லுங்கள்.
ம்.
என்ன எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு? கொள்கை என்ன? கொள்கை பிடிப்பு என்ன? மக்கள் நலனுக்கு என்ன பண்ணுறாங்க இந்த கட்சி? அதிகாரம் வந்தால் தான் மக்கள் நலன் பண்ணணும்னு எதாவது இருக்கா? அரசியல் களம் வந்துட்டீங்கனாலே மக்கள் நலத்துக்கு நீங்கள் போராட்டமாக வரலாம், முன்னெடுப்பு எடுத்து வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம், அறிக்கை மூலமாக கவனத்தை ஈர்க்கலாம், வீதி வீதியாக போய் பிரச்சனை பண்ணலாம். மக்கள் நலன் வந்து இறங்கினதுக்கப்புறம் இன்னும் விளம்பரத்திலேயே வாழ்க்கையை ஓட்டுறதுங்கிறது வேஸ்ட்டு.
ம். இல்ல.
ஏதோ ஒரு முடிவுக்கு வர சொல்லுங்கள்.
ம்.
இவர்கள் அமர்ந்த இருக்கை அவர்கள் அமர்ந்த இருக்கைன்னு அதை காமிச்ச மட்டும் ஓட்டு விழுந்துருமா? அப்படியே கருணாநிதி காட்டல.
ம். ம்.
அந்த இருக்கையில் பக்தவச்சலம் கூட தான் இருந்திருக்காரு. அவரும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டுக்கு. யார் இல்லைன்னா எங்கள் மரியாதைக்குரிய பொன்முளச்சம்மனோட துணைவியார் ஜானகி அம்மையாரும் இருந்திருக்காங்க.
இல்ல அவங்க அதான் அவர் என்ன சொல்றாருன்னா, யார் யாரெல்லாம் அமர்ந்த சீட்ல ஆ
அதில் அந்த இருக்கைக்கான மாண்பு மரியாதை அப்படின்னா அந்த இருக்கைக்கான மாண்பு மரியாதை அந்த தலைவர் ஆரம்பித்த இயக்கத்தை பார்த்துட்டு ஊழல் கட்சின்னு சொன்னால் அப்புறம் என்ன சும்மா இருக்க முடியும்? உட்காந்து தெரிஞ்சுமா?
அதுதான் அவங்களாம் அமர்ந்த நாற்காலியில இவங்கெல்லாம் வந்து அமர்றாங்களே அப்படின்று ரொம்ப ரொம்ப கொச்சையா அதை பேசுறாரு.
அது யார்கிட்ட சொல்கிறாங்களோ அந்த மக்கள் தான் அதை முடிவு பண்ணி அமர வச்சுருக்காங்க. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லையா விஜய்க்கு?
ம்
சும்மா அவங்க வந்து உட்காருங்கன்னு சொல்லுவாங்களா? மக்கள் கொடுத்த அதிகாரம் தானே அது. மக்கள் கொடுத்த அதிகாரத்தை தான் வந்து நாளைக்கு இவர் வந்து எனக்கு வந்து ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சராக்குன்னு யார்கிட்ட கேட்குறாரு? அந்த மக்கள்கிட்ட தானே கேட்குறாரு.
ம்
இதே விமர்சனம் தானே அவரை நோக்கி வரும். யார் யாரெல்லாம் உட்காந்து சீட்டு தப்பி தவறி அவர் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஆக போகிறதில்ல. அவரோட ஆசைக்கே பேசுவோமே. தப்பி தவறி விஜய் முதலமைச்சர்னு ஒரு வந்தது அப்படின்னா இதே விமர்சனம் எல்லாம் வைப்பாங்க. யார் யார் உட்காந்து நாற்காலியில் நீ வந்து உட்கார்ற பாரு, வருமா வராதா?
ம்
அரசியல் மாண்புன்னு ஒன்று வேண்டாமா? ஒரு இயக்கம், இயக்கத்தோட தலைவர்னு வரீங்க, உங்களை நம்பி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குன்னு சொல்லும்போது ஒரு அரசியல் மாண்பு, ஒரு பண்பு வேண்டாம், ஒரு பக்குவப்பட வேண்டாம், ஒரு வயசுக்காச்சும் ஒரு பக்குவம் வேணும்ல.
ம் என்ன சார் இவ்வளவு வயசுல அவ்வளோ நிதானமா அவருக்கு இருக்கிறதே ரொம்ப நிதானமா இருக்காரு, ரொம்ப நிதானமா விஷயங்களை அணுகிறாருன்னு தான் அவருக்கு அது அப்படிதான் அவருக்கு அதுதான் பெயர் போனவர். நீங்க முதிர்ச்சி இல்லை.
இல்லை இந்த பட்டம் யார் கொடுத்தான்னு எனக்கு தெரியல பிரதர். நிதானமாக இருக்கிறாருன்னா துண்டக்கான துணியானெல்லாம் கிளம்பி வந்திருக்க மாட்டாங்க.
ம் இல்லை, நீங்க எல்லாரும் ட்ரிகர் பண்றீங்க, பேசுறீங்க, அவரை திட்டுறீங்க.
இல்லை நான் சொல்கிறது இதோ இதுவும் சொல்கிறேன் நான், நீங்கள் நிதானமாக,
ஆனாலும் அவர் எதுக்கு பதில் சொல்லணும், எதுக்கு பதில் சொல்லக்கூடாது, என்ன வார்த்தையை பயன்படுத்தணுங்கிறதுல ரொம்ப கவனமா இல்லை அவர் இருக்காரு.
நான் அதான் சொன்னேன் பிரதர், நீங்கள் சொல்கிற டைட்டில் யார் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. நிதானமாக அணுகுன அந்த வரலாறுலாம் எனக்கு தெரியல.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவரோட நடவடிக்கை என்ன, அதை வச்சு தான் என்னால் எடை போட முடியும்.
ம்
கரூர் சம்பவத்துக்கு முன், கரூர் சம்பவத்துக்கு பின் அப்படிங்கிற ஒரு எபிசோடை எழுதிட்டாங்க. மக்கள் மனதில் அது ஆழமாக பதிஞ்சிருக்குங்கிறது உண்மைதான். வரும்போது ஆமாம் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு இருந்தது உண்மை. கரூர் எபிசோடுக்கு பின் அப்படிங்கிறது ஒரு சரிவை சந்திச்சதும் உண்மைதான்.
ம்
அந்த சரிவில் தான் இன்னும் இருக்கேன் ஒழி இன்னும் அதுலேருந்துலாம் எந்திரிச்சு வரல.
ஆனா அவங்க என்ன கிளைம் பண்றாங்கன்னா, ஆல்மோஸ்ட் நாங்க இருபத்தெட்டுல இருந்து முப்பது சதவீத வாக்கை நாங்க எடுத்துட்டோம்.
இல்லை நாற்பதுன்னு கூட சொல்லிட்டாங்களே. நீங்கள் என்ன என்ன பண்ணுறது? இப்போ நாற்பது நான் நான் நாற்பதுனே சொல்லியாச்சு.
ஆ சிடிஆர் நிர்மல்குமார் நாற்பதுனே சொல்லிட்டாரு. ம்
அடுத்து சொல்லுங்கள், பனையூரில் தான் வைக்கணும் ஓட்டு போடுறதுக்கு, எல்லாரும் வந்து பனையூரில் ஓட்டு போட்டாங்கன்னா நூறுக்கு நூறு நாங்கள் தான் எடுப்போம்னு சொல்லி சொல்ல சொல்லிடுங்க. நான் அடுத்த வாரம் சொல்லிடுவாங்க.
ம் ம்
அது வாக்குச்சாவடிகளெல்லாம் பனையூரில் விஜயின் வீட்டில் வைக்க வேண்டும் என்பது கோரிக்கை அப்படின்னு சொல்லி வச்சு அதை அதை கேட்டாலும் கேட்பாங்க.
ம்
நாளைக்கு தேர்தல் ஆணையத்தில் போய் அதை கேட்டால் கூட கேட்பாங்க.
இல்லை சார், அவங்க இப்போ ஒரு மூன்றாவது பெரிய சக்தியா இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதிமுக திமுக அடுத்தது
நீங்கள் பாருங்கள், இது வந்து ஆதாரமற்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். எந்த ஸ்டேட்மெண்ட்?
இல்லைன்றீங்களா?
அரசியல் கிளம்புங்கிறது பெரிய சக்தி, பெரிய சக்தி கம்மின்னு எதை வச்சு நீங்கள் சொல்லுவீங்க?
ம் மக்கள் செல்வாக்கு தான்.
தேர்தல் முடிவுன்னு ஒன்று வந்து ஒரு தேர்தல் பரீட்சை எழுதுனதுக்கப்புறம் தான் ஒரு பையன் பாஸ் ஃபெயிலான்னு சொல்ல முடியும்.
ம் இல்லை சார், அவரு நீங்க கூட்டத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லை சார்.
ஆ இல்லை இல்லை அடி இது வடிவேலுக்கு வராத கூட்டமா பிரதர்? கவுண்டிங் அன்னைக்கே கவுண்டிங் அன்னைக்கே கோபாலபுரத்தில் போய் உட்காந்து கருணாநிதி கூட உட்காந்து தலைவா இரநூத்தி முப்பத்தி நாலு நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அப்படின்னாரு.
சார் அந்த கூட்டமும் இதுவும் ஒன்றா சார்?
எதிர்கட்சிங்கிற தகுதியை போச்சு கருணாநிதிக்கு.
ம் ம்
இதெல்லாம் வரலாறு பிரதர்.
இந்த வரலாறு தெரியுமான்னு தெரியலன்னு கூட தெரில.
ம்
கூட்டம் கூடுறதுல வச்சு அரசியல் கணக்கில் நீங்கள் போட முடியாது பிரதர்.
இல்ல சார், நீங்க எல்லாருக்கும் கூட்டம் கூடுது, அதை நீங்க அந்த அதை நீங்க ஒரு காம், அதுதான் கரெக்டா.
சன்னி லியோனுக்கு வராத கூட்டமா கேரளாவில்?
நீங்க அப்படி காமனா வைக்கிறீங்க.
இல்லை நான் கேட்குறேன், சன்னி லியோனுக்கு வராத கூட்டமா கேரளாவில்?
அது என்னன்னா அவங்கள பார்க்க வர்றதுக்கும் விஜய் எதுக்காக வராரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஓட்டு கேட்டு வராருன்னு தெரிஞ்சு மக்கள் கூடுறாங்கல்ல, அது ரெண்டையும் நீங்க எப்படி கம்பேர் பண்ண முடியும்?
இல்லை நான் கேட்குறேன், சன்னி லியோனுக்கு வராத கூ இல்லை சன்னி லியோனுக்கு வராத கூட்டமா?
ஒரு நடிகையை பார்க்க போறது, நீங்க சொல்ற மாதிரி ஒரு நடிகை பார்க்க போறதும் ஒரு நடிகரை பார்க்க வர்றதுக்கும், இவர் நடிகரா போல ஒரு கட்சி தலைவரா வராரு, ஒரு கட்சி மக்கள்கிட்ட பே பேசுறாரு, மக்கள் பிரச்சனை எடுத்துரைக்கிறாரு.
பிரதர் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். இவர் கட்சியை ஆரம்பித்து கட்சி தலைவராக வந்திருக்காரே ஒழிய இன்னும் நிரூபணம் ஆகலைங்கிறது என்னோட பாயிண்ட்டு.
ம்
நீங்கள் மூணாவது பெரிய சக்தின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு அங்கே ஒர்த்து இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்
என்னோட கன்டென்ஷன் அதில் தான். நீங்கள் சொல்லுங்கள், எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் வாக்கு சதவீதம் என்னங்கிறத பாருங்கள், பார்த்துட்டு என்ன வேணால் கிரெடிட் கொடுங்க, என்ன வேணால் விமர்சனம் வைங்க.
ம்
முன்னாடியே இந்த சித்தரிப்பெல்லாம் தேவையற்றதுங்கிற.
இல்லை, இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தது தொடர்பா அவங்க தவெக தரப்புல இருந்தும் அந்த கட்சியுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. தூத்துக்குடியில சு சுட்டு குருவி சுடுற மாதிரி சுட்டு கொண்டீங்களே, அப்ப டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி இதை பத்தி பேசலாமான்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
அவ்வளோ மானம் இருக்கிற செங்கோட்டையன் அன்றைக்கே போஸ்ட் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்க வேண்டியதுதானே? அன்றைக்கே அவர் அன்றைக்கே அவர் வந்து நான் வந்து இனிமேல் கல்வித்துறை அமைச்சராக இருக்க மாட்டேன் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்க வேண்டியதுதானே?
அவர் தான் பின்னாடி நின்று இருந்தாரு. இல்லை, நீங்க அதை செஞ்சுட்டு இதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு கேட்கிறாரு.
நான் கேட்குறேன், நான் கே எடப்பாடியார் தலைமை கீழே தானே நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க. இன்றைக்கி எடப்பாடியார் செஞ்ச தவறுன்னு பேசுனீங்க. அவ்வளோ மானரோசம் இருந்துச்சுன்னா அன்றைக்கே போஸ்ட் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்க வேண்டியதானே?
ம்
எதுக்கு உட்காந்துருந்தீங்க அமைச்சரா? இல்லை அருணா ஜெகதீசன் ரிப்போர்ட் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? டேபிள் பண்ண சொல்லி கேளுங்களேன். யார் வேண்டான்னு சிபிஐ விசாரணைன்னு கேட்டாங்க. எடப்பாடி என்ன கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். இப்போ திமுக ஆட்சி சிபிஐனாலே அலறி அடிச்சிக்கிற மாதிரி அப்போ என்ன அலறி அடிச்சுக்கிட்டாரா என்ன? சிபிஐ நடத்துங்க, விசாரணை எடுத்து நடத்துங்கன்னு தானே சொன்னார்.
ம்
அதனால் என்ன நிலைமை எப்படியே போச்சு. புரட்சி தலைவர் காலத்தில் ஆள் அப்படிங்கிறவரெல்லாம் இப்போ போய் விஜய்க்கு வந்து நாலு விஷயங்கள் பேசி அவர் மகன் உள்ளம் குளிர வைக்கிற மாதிரி பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு எழுபத்தேழு வயசில்.
ம் ம்
பாவமாக தான் இருக்குது பார்த்தா, என்ன பண்ணுறது?
இல்லை, அவருமே அதிமுக வைக்கிற விமர்சனத்துக்கு விஜய் தரப்புல இருந்து பதில் வருதோ இல்லையோ, நேரடியா செங்கோட்டையன் தான் அந்த கவுண்டர் நரேட்டிவ் கொடுக்குறாரு, கவுண்டர் பதில் போடுறாரு.
இது நாள் வரைக்கும் செங்கோட்டையன் என்ன கவுண்டர் கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியுது.
ம்
அது இப்போ நீங்கள் அவர் சொன்னார்னு கேட்ட கேள்விக்காக அதை நான் இன்னும் உறுதி கூட படுத்தலை. சொன்னாரா சொல்லியான்னு கூட உறுதிப்படுத்தலை.
சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு.
நீங்கள் சொல்லி அவர் சொல்லியிருப்பாருங்கிற நம்பிக்கையில் நான் பதில் சொல்கிறேன்.
ம்
இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியுது அவர் வந்து கவுண்டர் கொடுக்குறாருன்னு. இது வரைக்கும் யார் கவனத்துக்கும் வந்த மாதிரி தெரியல.
ம் ம் இல்லை, முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய இடங்கள்ல விஜய் நம்ம சப்போர்ட் பண்ணி பே பேசியிருக்கோம், பண்ணியிருக்கோம், எல்லாம் நடந்திருக்கு. கூட்டணி தொடர்பான நிறைய விஷயங்கள் பேசப்பட்டதாகவும் நமக்கு நிறைய தகவல்கள்லாம் கிடைச்சது. ஆனா திடீர்னு இந்த கூட்டணி இல்லை, பாஜக தரப்புல இல்லை, கூட்டணி வேணான்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் இவ்வளவு நேரடியான விமர்சனங்கள், இந்த விமர்சனங்கள் நீங்க இப்படி நேரடி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது திமுகவுக்கு பலன் கொடுத்துரும்ல சார்?
நான் உங்கள் ஊடகம் மூலமாக உங்கள் ஊடகம் மூலமாக நான் வேணா ஒரு உண்மையை சொல்லிடுறேன்.
ஆ
ஆறு மாதத்துக்கு முன்னாடி நானே எடப்பாடியார்ட்ட ஒன் டு ஒன் பேசியிருக்கேன்.
ஆ
கூட்டணிக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குமா, என்ன பண்ணுறது ஏது அப்படின்னு கேட்டிருக்கேன். அவர் தெளிவாக ஒரு வார்த்தை சொன்னார், விஜய் கூட்டணிக்கு வராரு வரலங்கிற நம்பியெல்லாம் நம்ம கிடையாது தம்பி.
ம்
நம்ம அரசியல் நிலைப்பாடு, நம்ம வேலையை ஆரம்பிச்சோம். இப்போ பூத்துக்கு ஒம்பது பேர் போட்டு முடிச்சாச்சு, நம்ம வேலையை ஆரம்பித்து நம்ம போயிட்டு போவோம்.
ம்
நம்மளை நம்பி யார் கூட்டணிக்கு வந்தாலும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமும் அவங்களுக்கு வெற்றி கொடுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அதான் நம்மளோட மிக முக்கியமான பொறுப்பாக இருக்கணும்.
ம்
அந்த நம்பிக்கையில தான் நம்மளை நாடி வராங்க. அந்த வேலையை பார்த்தா போதும்னு தெளிவாக சொன்னார்.
ம்
இதெல்லாம் ஊடகத்தில் சும்மா அடிச்சு விட்ட கதை. கொடி பறக்குதுன்னு எடப்பாடியார் சொன்னு தாவாக்கா தொண்டர் மனசில் அந்த ஒரு எண்ணம் இருந்தது உண்மை.
ம்
அதிமுகவோட போனால் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பிரகாசமான எதிர்காலம் தாவாக்கா தொண்டர்கள் நினச்சது உண்மை.
இல்ல அது அந்த இடத்துல அது அப்படி சொல்லியிருக்கணும்னு தேவையில்லைல்ல.
அந்த கொடியை பறக்கும் போது சொன்னார் பாருங்க பிள்ளையார் சொல்லி. ஒரு தலைவனோட மாண்பே ஒரு தொண்டர்கள் மன மன எண்ண ஓட்டத்தில் என்ன இருக்குங்கிற அதுபடி நடக்கிறது தானே.
இல்ல சார், கூட்டணிகளுக்கு எவ்வளவு எத்தனை சொட்ட பேச்சுவார்த்தை நடக்கும், எவ்வளவு திரைமறைவுல பேச்சுவார்த்தை நடந்துதான் ஒரு கூட்டணி இறுதியாகும். பொது வெளியில அவ்வளவு வெளிப்படையா நாம ஒரு விஷயத்த பேசுறோம்னா அப்ப நம்ம தானே கூட்டணிக்கு வெயிட் பண்றோம், ஏங்கி இருக்கோம் தானே அர்த்தம்.
அது உங்கள் சித்தரிப்பு பிரதர், ஊடகத்தோட சித்தரிப்பு. அந்த மாதிரி ஒரு தொண்டனோட மனநிலையை அறிந்து நடப்பது தான் தலைவனோட பண்புகளில் ஒன்று.
ம்
தாவாக்கா தொண்டர் அங்கே வந்து அதிமுக கொடியை ஆட்டி தாவாக்கா கொடியை ஆட்டின உடனே கூடத்தில் பாருங்க பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொன்னது அவங்க தொண்டர்கள் மனநிலையை எடுத்து சொல்கிறது தான் சொன்னாரே ஒழிய பாருங்க ஆடிட்டேன் உடனே அது அந்த எண்ணத்தோட அந்த அடிப்படையில் கிடையாது.
ம் ம்
மாற்றம்ங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத வெளி உலகத்துக்கு சொல்கிற மாதிரி ஒரு சமிகையாக தான் சொன்னார், அவ்வளோதான்.
ம் அப்ப அந்த மா ஏன் அந்த மாற்றம் நடக்கலன்னு நினைக்கிறீங்க?
அதை தாண்டி அவர் எதுவுமே சொல்லலை. விஜய் தான் கேட்கணும்.
நீங்களும் நீங்களும் ஆப்போசிட் சைட்ல இருக்கீங்கல்ல.
நான் திரும்பவும் சொல்கிறேன், தொண்டர்கள் மனநிலையை அறிஞ்சு நடப்பதை தலைவரோட மாண்புகள் பண்புகள் ஒன்றுன்ட்டேன்.
ம்
நேரடியாக பதில் சொன்னால் விஜயகாந்த் தலைமை பண்பு இல்லை மாண்பு இல்லை, போதுமா?
ம் அவரே இப்போ சமீபத்தில் நடக்கிற எல்லா இடங்கள்லையுமே வந்து திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறாரு, நீங்களும் திமுகவை விமர்சிக்கிறீங்க. ரெண்டு எல்லா தரப்பும் திமுக விமர்சிக்கும் போது இந்த ஆட்சிக்கு எதிராக சில வாக்குகள் இருக்கு அப்படின்னு சில பேச்சுகள்லாம் இருக்கும்போது அந்த வாக்குகள் விஜய்க்கும் போகும், அதிமுகவுக்கும் போகும். சீமானும் இப்போ விமர்சிக்கிறாரு. இப்படி போகும்போது எல்லாரும் சேர்ந்து திமுக வெற்றியை தான் உறுதிப்படுத்துறீங்க அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள்லாம் சொல்றாங்களே.
இந்த லாஜிக் எனக்கு கொஞ்சம் புரிய வைங்களேன். இந்த லாஜிக் நீங்கள் கொஞ்சம் நம்பர்ஸ் எனக்கு கொஞ்சம் புரிய வைங்களேன். இந்த லாஜிக் நீங்கள் சொன்ன லாஜிக் எப்படின்னு ஒரு நம்பராக போகுது, நம்பர் கேமில் சொல்லுங்கள்.
ம் ம் இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆட்சிக்கு எதிராக ஒரு நூறு வாக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி அப்படி இருக்கு, இப்போ நூறு வாக்குமே தொண்ணூறு வாக்கு அதிமுகவுக்கு தான் வரும், மீதி பத்து வாக்கு அங்கங்க பிரியும். ஆனா இப்போ அந்த அந்த தொண்ணூறு நூறு வாக்குல அதிமுக முப்பது எடுக்கலாம், தவெக முப்பது எடுக்கலாம், இல்ல இன்னும் சீ சீமான் ஒரு இருபது எடுக்கலாம். திரும்ப அது ஒரு வேலை சரி ரெண்டு யாருமே வேணாம்னு திரும்ப திமுகக்கே போகலாம். இந்த ஸ்பிளிட் நடக்குது இல்ல, அப்போ அது திமுக அந்த இடத்துல ஒரு வெற்றி வாய்ப்பு உறுதிப்படுத்துறீங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
தொண்ணூறு வாக்கில் அந்த பத்து வாக்கு மட்டும் திமுக எடுத்து திமுக ஜெயிச்சிட்டு போகுது, அப்படிதானே?
இல்ல அவங்களுடைய வாக்கு வங்கி அப்படியே தானே இருக்கு.
ஓ, அவங்களோடது
நீங்க நியூட்ரல் ஓட்டை அதிமுக தானே முன்னாடி வாங்கிட்டு இருந்தது இதுக்கு முன்னாடி.
சார். திமுகவோட வாக்கு வங்கி ஏழு சதவீதம் சரிஞ்சிருக்கே சார் நாடாளுமன்றத்தில். அப்போ அதுக்கு என்ன சொல்கிறது?
ம்
நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலே திமுகவோட வாக்கு வங்கி ஏழு பர்சன்ட் கம்மியாக இருக்குது, அதுக்கு என்ன சொல்கிறது? அப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கே புரியுதா? இப்போ ஒரு அசம்ஷன் தான், அனுமானம் தான் அப்படின்னு உங்களுக்கே புரியுதா?
ம்
நீங்கள் சொன்னது உங்களுக்கு அசம்ஷன் உங்களுக்கே புரியுதா?
இல்ல சார், இதுக்கு முன்னாடி இது இது ஒரு பேசிக்கான ஒரு கால்குலேஷன் தானே சார்.
நூறு எதிர்ப்பு வாக்கு விழுகுதுன்னு இல்லை இல்லை நூறு எதிர்ப்பு வாக்கு விழுதுன்னு வச்சுக்கிட்டாலும் அதில் தொண்ணூறு எடுக்கும்னு அதிமுக நினச்சிக்கிட்டாலும் இதில் இவங்க பிரிச்சுக்கிட்டாலும் அதை அவங்க வச்சுக்கிட்டாலும், அதாவது ஒரு அசம்ஷனில் அஞ்சு துணை அசம்ஷன் வச்சாலும் தேர்தல் நடக்காது.
இல்ல இல்ல இப்ப என்னன்னா விஜய்க்கு போற அந்த முப்பது வாக்கு இருக்குல்ல, அது அதிமுகவோட வாக்கு தானே, அதிமுக தானே வந்துகிட்டு இருந்த வாக்கு.
இதெல்லாம் அதான் சொன்னேன் நான், அதான் திரும்பவும் சொன்னேன், நீங்கள் பேசுனதே அசம்ஷன் அப்படிங்கிற, நீங்கள் பேசுனதே அசம்ஷன். அப்போ அதிமுகவோட கோர் ஓட் பேங்க்கு, அதிமுகவோட கோர் ஓட் பேங்க்கும் இல்லை.
அதுதான் சூப்பர். அதிமுகவோட கோர் ஓட் பேங்க், திமுகவோட core vote bank, neutral voters, அது இல்லாம முதல் முதல் தலைமுறை வாக்காளர்கள், இப்படிலாம் சில கேட்டகரிஸ் இருக்குல்ல.
நான்
அதுல அதிமுக திமுக எனக்கு வேணாம்ப்பா அப்படின்றவங்களுக்கு முன்னாடி அதிமுக மட்டும்தான் சாய்ஸ் இருந்தது. இப்ப விஜயும் ஒரு சாய்ஸா இருக்காரு இல்ல,
சரி நான் பேசிடுவேன். நான் இப்போது அதிமுக கோர் ஓட் பேங்க் அப்படிங்கிறது மூன்றாவது முறை தேர்தல் கேட்கும்போது கூட tried and tested thirty three point four thirty three point five percent AIADMK மட்டும், கூட்டணி கிடையாது.
AIADMK கூட்டணி சொல்றேன், இருபத்தி ஒண்ணுல சொல்றீங்களா? ம்
ஆமாம், இருபத்தி ஒன்றில் எங்களுக்கும் அவங்களுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் மூணு பர்சன்டேஜ், திமுகவுக்கும் எங்களுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் மூணு பர்சன்டேஜ்.
ம் ம்
அதனால் கூட்டணி கட்சிகள் அப்படிங்கும்போது இந்த முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுங்கிறது கொஞ்சம் மேலே ஏறி போகணும். யார் வந்து அந்த தேர்ட்டி செவன் ஆர் தேர்ட்டி எயிட்டுன்னு கிராஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க.
ம்
ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒன்ங்கிறது உறுதியாக வந்து ஆட்சி அமைப்பது அப்படிங்கிறது யார் தேர்ட்டி எயிட்டை கிராஸ் பண்ணிட்டாலே கன்ஃபார்மாக அவங்க தான் ஆட்சி.
ம்
ஸோ அதனால் இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்னு ஸ்ப்ளிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கூற்று நீங்கள் வச்சிங்கன்னா கூட திமுக பெரிதும் நம்பி இருக்கக்கூடிய மைனாரிட்டி ஓட்ஸு அது ஒரு உடையும்.
ம்
அந்த கூற்றையும் அப்போ நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். திமுக இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஜக எதிர்ப்பு வாக்குகள் இல்லை முடிச்சிடறேன், எதிர்ப்பு வாக்குகள் நம்மளுக்கு பலனளிக்கும்னு சொல்லி அதே ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ இருபத்தாறுலையும் கையில் எடுக்கிறாங்க.
உடஞ்சி யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆ ம்
நாடாளுமன்றத்தில் ப பாஜக எதிர்ப்பு வாக்குகள் என்னவோ அதே தான் நமக்கு சட்டமன்றத்திலேயே ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அதே தி பாஜக எதிர்ப்புங்கிறாங்க.
ம்
இப்போ விஜயும் பாஜக எதிர்ப்புன்னு இறங்கின உடனே அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுக அறுவடை பண்ணாமல் அதையும் தடுக்கிறார்.
ம்
ஸோ அதனால் திமுக அப்படியே வச்சுப்பாங்க, அவங்களோட ஓட் பேங்க் அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஃபால்ஸ். அது முடிஞ்சு, அது ஜோலி முடிஞ்சு.
ம்
ஏன்னா திமுகவோட கோர் ஓட் பேங்க்கில் மைனாரிட்டி ஓட் பேங்கை உடைக்கிறாங்க, விஜய் உடைக்கிறார்.
யார் உடைக்கிறார்? அதுக்கு நம்ம கிட்ட அது எப்படி நம்ம சொல்றேன், ஏன்னா நிகழ்வுகள் நமக்கு இல்லை இல்லை அந்த மாதிரி.
நம்மளோட எங்களோட ஓட் பேங்க்கு மைனாரிட்டியும் சேர்த்து தான்.
இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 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 தான் உதாரணம் கேட்குறேன். இப்போ திருப்பரங்குன்றம் விவகாரமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நீங்க வைக்கிற மாதிரி பாஜக வைக்கிற மாதிரி மைனாரிட்டி ஓட்டுக்கு தான் திமுக இந்த அரசு இந்த வேலையை பார்த்ததுன்னு சொல்றாங்க. அது தரப்புல விஜய்க்கு எந்த ரியாக்ஷனுமே இல்லை, அவங்க எதுவுமே பேசவே இல்லை. வெறும் இஃப்தார் நோன்பு மட்டும் கலந்துக்கிட்டா இவங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு எப்படி நம்ம கிளைம் பண்ணிட முடியும்? இந்த மாதிரியான சிறுபான்மையின நலன் தொடர்பான விஷயங்கள் அதிமுக பேசுது, திமுக பேசுது, விஜய் இது வரைக்கும் பேசவே இல்லை. அப்ப எப்படி அவங்க விஜய்க்கு ஓட்டு போய் விஜய்க்கு எப்படி ஓட்டு போடுவாங்க?
நீங்கள் சிறுபான்மையினா ஒரே ஒரு இனத்தை மட்டும் சுருக்குறீங்க, அது என்ன கான்செப்ட்?
நான் ஒட்டுமொத்தமா சொல்றேன், அந்த பத்தொன்பது சதவீத வாக்கு தான் சொல்றேன்.
எப்படி நீங்கள் கேட்ட நீங்கள் எடுத்த எக்ஸாம்பிள் அதை அது அதை ஆ எக்ஸாக்ட் நானும் அதே தான் சொல்கிறேன்.
நான் ஒரு இன்சிடென்ட் சொல்றேன், சமீபத்துல நடந்த இன்சிடென்ட்டுக்காக நான் சொல்றேன். ம்
ஒரு சிறுபான்மையினர்னா ஒரே ஒருத்தரை மட்டும் சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சமீபத்துல நடந்த இன்சிடென்ட் தான் நான் சொல்றேன்.
இதுதான் நீங்கள் சொன்னக்கூடிய அசம்ஷனில் அதி திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுக அறுவடை பண்ணுறதை உடைக்கிறாரு பிரிக்கிறாருன்னா திமுகவோட நம்பிக்கை தன்மையாக இருக்கக்கூடிய கோர் ஓட் பேங்க் ஆஃப் மைனாரிட்டிஸே உடைக்கிறாருங்கிறது என்னோட கான்செப்ட். எங்களோட கோர் ஓட் பேங்க்கு மைனாரிட்டிஸையும் சேர்த்து தான்.
எல்லா தரப்போடையும் சேர்த்து அதில் எங்களுக்கு எங்கேயும் பாதிப்பும் இல்லை, எங்களுக்கு அப்படியே நிற்கிது, இன்டாக்டாக இருக்குது. ஆனால் அங்கே கோர்லேயே கை வைக்கிறார் அடி. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்ல அந்த neutral voters, first time voters, second time voters, பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிற ஓட்டர்ஸ் அதையும் உடைக்கிறார்.
ம்.
அப்புறம் எங்கே போய் திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இல்லை, இப்போ என்னன்னா பாஜக கரெக்ட்,
எல்லாத்துக்கும் மேலே சார் விட்டுருங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்க. திமுகனால கூட்டணியோடு இந்த தேர்தல் சந்திக்க போகுதா இல்லையா, அந்த கேள்விக்காச்சும் சின்ன பதில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் என்ன ஏது அப்படிங்கிறது.
ஏன் கூட்டணியோட தானே சந்திக்க போகிறதா சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க, அதே தான், இதுதான் பதில் சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் இங்கே ஒரு ரேலியே முடித்து நாங்கள் ரேலியே முடித்து நாங்கள் வேலையை ஆரம்பிச்சாச்சு.
யாருமே வெ யாருமே வெளியவே வரலையே சார்.
வெளியே வர வேண்டாம், வெளியே வர வேண்டாம்.
அவங்க யாரும் வெளியே வரலையே சார்.
இருந்தாலே அங்கீகாரம் போயிடும், அடையாளம் போயிரும்ல, அப்படியே வெளியே வரணும்.
ஆ அப்புறம் ம் அப்புறம் ஏன் கூட்டணி இல்லைன்றீங்க?
நான் தான் நானும் சொல்கிறேன், அடையாளம் அடையாளம் போச்சு, அங்கீகாரமும் போச்சு.
யாராவது சண்டை போட்டு வெளியே வந்தாங்கன்னா நீங்க சொல்றது ஓகே.
அப்புறம் வெளியே வந்தால் என்ன வராட்டி என்ன?
ம் ம்
செத்த பாம்பு எத்தனை தடவை அடிக்கணும்? ஆல்ரெடி மூணு கட்சிக்கு அங்கீகாரம் போச்சு, அடையாளம் போச்சு. காங்கிரஸ்ன்னு நிலைப்பாடு சரியாக தெரில, தொண்டர் வரைக்கும் நிலைப்பாடு மாறியாச்சு. பஸ் ஸ்டாண்டு பேரை வந்து தூக்கி கருணாநிதினு வச்ச உடனே திருப்பி எதிர்ப்பு வந்தோடனே திருப்பி பழையபடி இந்திரா காந்தின்னு வைக்கிற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. அப்போது டெல்லி வரைக்கும் போய் காலில் விழுந்தாச்சு. அப்புறம் இனிமேல் கூட்டணி அமைஞ்சு அது எங்கே போய் களத்தில் எதிரொலிக்கும், எப்படி வேலை நடக்கும் ஃபீல்டில்?
ம்
இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் எவ்வளோ முக்கியமான விஷயம். இப்போ இந்த கூட்டணி அன்றைக்கி எல்லா தலைவர்களும் பாரத பிரதமர் முன்னாடி இருக்கும்போது கூட மீடியா மைக் எடுத்துட்டு மீடியா ஃபுல்லாக சுற்றினாங்க. கூட்டணியில் எல்லாரையும் பேட்டி எடுக்க பார்த்தாங்க, ஏதாவது முரண்டு இருக்குமா முரண்டு இருக்குமான்னு சொல்லி. யார்ட்டையும் முரணே தென்படலை.
ம்
அப்போ இந்த கூட்டணி ஒரு அங்கீகாரம் வந்து தொண்டர்கள்ட்ட முதல்ல வந்திருக்கு, அடுத்து மக்கள்கிட்ட போய்கிட்டு இருக்கு. அதனால் இருபத்தாறு திமுகவில் வாய்ப்பில்லை பிரதர். அதான் அவங்களோட கடைசி தேர்தல்.
ம்
உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக மாட்டார்.
வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
முதலமைச்சர் உதயநிதி முதலமைச்சர் ஆக மாட்டார்.
ம் இதில் ஓபிஎஸும் தொடர்ச்சியாக சேர்த்துக்க சொல்லிகிட்டே இருக்காரே சார்.
யாரை சொல்கிறார்?
அவர் கட்சியில் சேர்த்துக்க சொல்கிறாரு.
அவரோட விருப்பம் பிரதர், அது அவர்கிட்ட போய் கேட்குறீங்க, நம்மள்ட்ட கேட்டு என்ன போகுது?
இல்லை, அதிமுக தான் சேர்த்துக்க சொல்கிறாரு.
இல்லைன்னு சொல்லியாச்சு, அப்புறம் திருப்பி கேட்டு என்ன பண்ணுறது?
இல்லை, டிடிவிக்கு இடம் இருக்குது, அவ்வளோ விமர்சனம்.
டிடிவி டிடிவி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி, அந்த கட்சியோட பொதுச் செயலாளர்.
ம்
அடி அடிப்படை வித்தியாசம் இதுதான்.
ஓபிஎஸும் சேர்த்துக்கோங்க, நம்மளாம் எல்லாமே அம்மா வளர்த்த பிள்ளைகள் தானேன்னு கேட்க சொல்கிறாரு.
முடிவு எடுக்கிற எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு, அவரோட முடிவு தான் இறுதி.
ம் இல்லை, டிடிவியை வே வேணும்னு சொல்கிற இபிஎஸ் ஏன் ஓபிஎஸ்ஸை வேணான்னு நினைக்கிறாரு?
பொதுச் செயலாளர் முடிவை தாண்டி இங்கே யாருக்கும் எந்த ஒரு அவர் எங்கே டிடிவி வேணும்னு சொன்னார்? எங்கே ஒரு பேட்டியை கேட்டுங்க.
ம் இல்லை சார், கூட்டணி வந்தவரை வர இபிஎஸோட அனுமதி இல்லாம அவரை சேர்த்திருக்க முடியாது.
நீங்கள் எதுக்கு எதுக்கு சிண்டு முடிச்சு விட்ற வேலையை பார்க்குறீங்க?
இல்லை இல்லை நான் சிண்டு முடியல.
இல்லை இல்லை, எதுக்கு இந்த சிண்டு முடிச்சு விட்ற வேலையை?
இபிஎஸோட அனுமதி இல்லாம அவர் கூட்டணிக்கு வந்திருக்க முடியாது இல்ல, அது உறுதி தானே?
ம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்னும் ஒரு அரசியல் கட்சி, தேர்தலில் ரெண்டு மூணு தேர்தலை சந்தித்த கட்சி, அதோட பொதுச் செயலாளர் கூட்டணிக்கு வந்திருக்காருன்னா வரவேற்றிருக்கோம்.
அவர் யார்கிட்ட இருந்து போனாரு, யாரை வீழ்த்தணும், யாரை இது பண்ணணுன்ற முடிவு எடுத்தாரு?
ஓபிஎஸ் என்பவர் ஓபிஎஸ் என்பவர் வைகோ ஏன் வச்சிருக்காரு அப்போ ஸ்டாலின்?
ம்
வைகோ ஏன் வச்சிருக்காரு?
இல்லை சார், அதெல்லாம் தாண்டி வந்துருச்சு சார். எவ்வளோ ஆண்டு காலம் ஆயிருக்கு சார்?
அப்போ திமுக வந்தால் மட்டும் தாண்டி வந்தாச்சு, அதிமுக வந்தால் வரக்கூடாதா?
இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சார் அந்த பிரச்சனை எல்லாம் நடந்து.
நான் கேட்குறேன், திமுகனா மட்டும் தாண்டி வந்துடலாம், நாங்கன்னா மட்டும்?
இருபது வருஷம் ஆயிடுச்சு சார் அந்த பிரச்சனை எல்லாம் நடந்து முடிஞ்சு.
இந்த கேள்வி இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏன் கேட்கல? நான் உங்களை பார்த்து கேட்குறேன் இப்போ.
எல்லாம் இப்ப கேட்டதானே இருந்தாங்க.
ஓ, யாரும் ஒன்றும் கேட்கல, வாயை மூட்டு தான் இருந்தாங்க.
மக்கள் நல கூட்டணி வர்றது அதுக்கு முன்னாடி அவங்க சேர போறாங்கன்னு சொன்னபோது இதே விமர்சனம் இருந்தது சார்.
அதான் நான் என்ன கேட்குறேன், அடிப்படை கேள்வி, வைகோ ஏன் சேர்த்துக்கிட்டார்?
வைகோ சேர்த்துக்கிட்டது ஒன்றும் இல்லை, கூட்டணி தான்.
பை முதல்ல மதிமுக ஆரம்பிச்சு எதனால ஆரம்பிச்சாங்க?
திமுக இருந்து பிரிஞ்சு போய் தான் ஆரம்பிச்சாங்க.
பிரிஞ்சு போனல என்ன திமுகவை அழிக்கணும் தானே ஆரம்பிச்ச கட்சி அதுவும் மதிமுகங்கிறது.
ம்
அவங்க அடுத்து மான அரியணை ஏற்றுறான், அந்த இடத்துக்கு தகுதியானவன் நான் தான் சொல்லி அந்த கோவத்தில் வந்தவர் தானே வைகோ. அப்புறம் இப்படி அவரே சேர்த்துக்கிட்டாரு.
ம்
அரசியல் கணக்குகள் போது அரசியல் கணக்காக பேசலாம்.
இல்லை, ஓபிஎஸ் உங்களுக்கு சேர்ந்தா இன்னும் கூடுதல் பலம் தானே, அதை தான் நான் சொல்றேன்.
இது அடுத்து உங்க ஏன் கற்பனையிலேயே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கீங்க நீங்கள்? என்ன இல்லை, நீ ஏன் கற்பனையிலேயே இருக்கீங்க?
பலம் இல்லைன்றீங்களா?
இந்த கற்பனை சித்தரிப்பை என்னைக்கு ஊடகம் நிறுத்த போகுது?
இல்லை சார், அது ஒரு பலம் தானே சார் உங்களுக்கு.
இல்லை, நீங்கள் அதை எதுக்கு முடிவு பண்ணீங்க? மக்கள் முடிவு பண்ணிட்டு போகிறாங்க.
ம்
கட்சியோட அலுவலகத்தை கோயிலில் இருக்கிற இடத்தையும் வந்து அடித்து உடச்சவருக்கு நீங்கள் எதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரீங்க?
ம்
நீங்கள் ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, அந்த நிறுவனத்தில் வேலை செஞ்ச ஒருத்தர் வெளியே அனுப்பிச்சிட்டீங்க, வந்து அவன் கட்சி உங்கள் நிறுவனத்தை அடிச்சு உடச்சான்னா உடனே திருப்பிவான்னு சொல்லி வச்சுக்கிங்களா நீங்கள்? சொல்லுங்கள். கௌதம் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய நிறுவனம் நடத்துறீங்க.
இல்லை சார், ஆனா அந்த நிறுவனத்துக்கு எதிராக இன்னொரு நிறுவனம் ஆரம்பிச்சு இந்த நிறுவனத்தை வீழ்த்த நினைச்சவரை திரும்பவும் நீங்க சேர்த்துக்கிட்டீங்களே.
அடுத்தது அடுத்தது எக்ஸாக்ட்லி ரெண்டு ஏன் அப்போ இல்லை அந்த ரெண்டு நிறுவனங்களோட காமன் எதிரின்னு ஒருத்தர் இருக்கும்போது சேருவாங்க.
அதிமுகவை ரெட்டலை தோக்கடிச்சவர் சார், ரெட்டலைக்கு எதிராக நின்று ரெட்டலையை தோக்கடிச்சவர் சார் டிடிவி. ம் அப்ப இந்த நிறுவன இந்த நிறுவனத்தை அவர் வீழ்த்து வீழ்த்தினாரு, வீழ்த்த நினைச்சாரு, எல்லா இடங்களையும் இந்த நிறுவனத்தை தோக்கடிக்கணும்னு நினைச்சவரை நீங்க சேர்த்துப்பீங்க புதிய எதிரிக்காக.
அந்த காமன் எதிரியை நம்ம வீழ்த்தணும். நிறுவனத்தை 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 வீழ்த்துறது இங்கே பாருங்க, நிறுவனத்தை நிறுத்தி இன்னொரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறது வந்து ஆரோக்கியமான போட்டியில் போயிடும்.
ம்
ஆரோக்கியமான போட்டி நடத்தலாம். ஆனால் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு அதே நிறுவனத்தை அடித்து உடைக்கிறதுங்கிறது வந்து இதுக்கெல்லாம் வக்காலத்து வாங்கணும்.
இல்லை சார், என்னன்னா சார் இப்போ இன்கேஸ் இப்போ ரொம்ப சிம்பிளான கேள்விதான் சார், டிடிவிக்கான கன்சர்ன் ஏன் ஓபிஎஸ் மேல இல்லைன்னு கேட்கறேன், அவ்வளோதான் சார்.
உலகத்துலேயே உங்கள் ஒருத்தரால் அது மட்டும் இல்லை பிரதர், பர்சனல் ரிமார்க் இல்லை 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 தயவு செஞ்சு பர்சனல் ரிமார்க்காக எடுத்துக்கங்க.
ம்
இந்த அளவுக்கு ஒருத்தருக்கு வக்காலத்து வாங்க முடியும் உலகத்துலேயும் உங்கள் ஒருத்தரால் தான் பிரதர் முடியும், வேறு யாருனாலையும் முடியாது பிரதர்.
சார், என் கேள்வி ரொம்ப சிம்பிள் சார், டிடிவிக்கு இருக்கிற கன்சர்ன் ஏன் ஓபிஎஸ்க்கு இல்லை, அவ்வளோதான்.
இல்லை இது கேள்வியே இல்லை பிரதர். இல்லை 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 இது கேள்வியே இல்லை. நான் நாகரிகமாக நான் வந்து உங்களுக்கு கம்பேரிசன் சொல்லி கொடுத்துட்டேன்.
ம் ம்
அதையும் மீறி வந்து இவ்வளோ நீங்கள் வக்காலத்து வாங்கணும்னா அது வந்து
அவர் கேட்டுட்டே இருக்காரே சார், அதுக்காக கேட்குறேன்.
கேட்டு இருக்க போகிற வேணா அவரோட போய் சேர்ந்துக்க, நீங்கள் சேர்ந்து அவரோட அரசியல் பயணம் பண்ணுங்க.
ம் ம் ஒருவேளை அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற அவர் ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருந்தாருன்னா அவரை சேர்த்துக்கிறதுல ஒன்றும் சிக்கல் இல்லையா?
நீங்கள் இன்னொருத்தரை பற்றி நான் எதுக்கு பிரதர் பதில் சொல்லணும்? அவரவர்கள் செயல்களுக்கு அவங்கவுங்க தான் வந்து பலன் அனுபவிக்கணும். அதுக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்?
ம்
எங்கள் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் முடிவெடுக்கிற அதிகாரம் எங்கள் பொதுச்செயலாளர்கிட்ட இருக்குது. அவர் முடிவு சொல்லியாச்சு, அதான் எங்களுக்கு எல்லாமே கட்சினாலே நாங்கள் அதான் பொதுச்செயலாளர் என்ன சொல்கிறோம் அதான் ஃபைனல் எங்களுக்கு.
ம்
அதை தாண்டி எங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
ஸோ அதுதான் இப்போ டிடிவி வந்தது இந்த கூட்டணிக்கு பலம் தான் அப்படிதான் நினைக்கிறீங்களா?
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற கருத்துடையவர்கள், எண்ணம் உடையவர்கள் அனைவரும் ஓரணியில் இணைய வேண்டும்ங்கிறத அழைப்பு.
ம் எல்லாருக்கும்.
அந்த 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 எண்ணம் இருக்கிறதுனால தான் அம்மாவின் வளர்ப்புகள்னு சொல்லி டிடிவி அவர்களும் வந்திருக்காங்க.
ம்
இந்த கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே நோக்கம், குடும்ப ஆட்சியை வீடு கட்டணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணும்.
ஓகே. ம் அதுதான் நிலைப்பாடு.
நிலைப்பாடு இல்லை, அதுதான் அழைப்பு, அதுதான் common minimum programme,
Okay,
C M P common minimum programme அதான்.
நன்றி சார், நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.